உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர நிலை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அவர்களுக்கு இந்த குரு பகவான் ஆறாம் அதிபதி, பாக்யாதிபதி. இந்த குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில் இருக்க போகிறார். இந்த குரு பகவான் வக்கர நிலையில் இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக நல்லது. எங்கே சார் நாங்களே வந்து வேலை இல்லாமல் இருக்கோம், அஷ்டம சனியில் மாட்டிகிட்டு இருக்கோம். பாருங்கள், கடக ராசிக்காரங்க அஷ்டம சனியில் பெரிய அளவில் பாதிக்கப்படலை. நீங்கள் செய்த புண்ணியங்கள், நீங்கள் செய்த தான தர்மங்கள் உங்களை காப்பாற்றிட்டு தான் இருக்குது. பிரச்சனைகள் பெருசாக இல்லை, நீங்களாக போட்டு தேவையில்லாமல் நிறைய குழப்பிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் விஷயம். உங்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கு, அதுதான் முக்கிய காரணம். அந்த மனநிலை எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னா உங்களுடைய முயற்சிகள் சில நேரத்தில் தடையாயிருக்கு, அவ்வளோதான் விஷயம். அந்த தடையை நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஐயோ நம்மளுக்கு வேலை கிடைக்கல, பிஸ்னஸை சரியாக பிஸ்னஸ் நடக்கலை, ஏன்னா ப்ராஃபிட் இல்லை, இந்த மாதிரி ஒரு மன ரீதியான பாதிப்புகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. அந்த அஷ்டம சனியில் இந்த மாதிரி ஒரு பாதிப்புகளை தான் சந்திக்கிறீங்களே தவிர, ஏன்னா குரு பகவானுடைய நிலை நல்லா தான் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல நல்ல இடத்துல இருக்கார். அவர் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் வாழ்க்கையில் ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக வரும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு கடகராசி சார் அஷ்டம சனியில், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதற்கு காரணம் மற்ற கிரகநிலைகளுடைய பிரச்சனைகள் தான் தவிர அஷ்டம சனியில் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப கம்மி, அதனுடைய பிரச்சனைகளும் கம்மி. என்னென்னா உங்களுடைய தாங்கும் திறன் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணி நிறைய துரோகத்தை சந்திச்சிருக்கீங்க. அந்த துரோகம் என்ன பண்ணுன்னா சின்ன சின்ன விஷயங்களை கூட தாங்க முடியாத ஒரு நிலை இருக்கும். ஏன்னா கடகராசி அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலாக இருப்பீங்க. அந்த எமோஷன்ஸ் என்ன பண்ணுன்னா, ஐயோ நம்ம ஏமாந்துட்டோமே, ஐயோ நம்ம தோத்துட்டோமேன்ற ஒரு எண்ணங்களை கொடுத்துருக்கே தவிர அவ்வளோதான். ஆனால் நீங்கள் செய்த புண்ணியங்கள் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். வாழ்க்கையில் அந்த கடகராசி என்பவர்கள் சிறப்பாகவே வாழ்வீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையை அந்த குரு பகவான் கண்டிப்பாக வக்கர நிலையை கொடுக்க போகிறாரு.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக நிறைய பேருக்கு வேலை மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. வேலை மாற்றம் தான் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அந்த வேலை மாற்றம் பண்ணும்போது நீங்கள் என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேலை மாற்றம் பண்ணக்கூடாது. நிறைய கடகராசி என்பது பண்ண தப்பே அந்த விச்ச பிரச்சனை தான். ஏதாவது ஒரு ஆஃபீஸில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்ம தான் நல்லா படிச்சிருக்கோமே, நம்மளுக்கு தான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம ஏன் இதை விட்டுட்டு தேடக்கூடாது, நம்ம தான் கொஞ்சம் சேவிங்ஸ் வச்சுருக்கோமே, நம்ம ஒரு தேடினா கிடச்சிருமே. நாலு பேர் சொல்லுவாங்க, ஒன்றும் கவலைப்படாத, நீ ரெசியூம் முடிஞ்சால் உடனே கிடச்சிரும், உனக்கு இருக்கிற திறமைகள்லாம் கிடைக்க தான் போகும், ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் வேலையை விட்டு ட்ரை பண்ணவங்களாம் இன்றைக்கி ஒரு ஆறு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கீங்க, மூணு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கீங்க. அந்த பிரச்சனையை தவிர மற்ற பிரச்சனை எதுவுமே கிடையாது. வேலை மாற்றம் கண்டிப்பாக பண்ணுங்க. அதே போல் இந்த கடக ராசி அப்படின்னு சொன்னாவே நீர் ராசி. இந்த நீர் ராசியில் பிறந்தவங்க கடல் தாண்டி பயணம் செய்து வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் கடகராசியாக இருக்கீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களுடைய முடிவில் தவறான முடிவுகள் இருக்கும். அந்த தவறான முடிவு எடுத்ததன் காரணமாக தான் நிறைய பேருக்கு வேலையில் இழப்பு, பிஸ்னஸில் நிறைய லாஸஸ். அந்த பிஸ்னஸ் லாஸ் எப்படி இருக்குது அப்படின்னா, தேவையில்லாத ஒரு ப்ராஜெக்டை எடுத்து வச்சுட்டு இது லாபம் வரும்னு நினச்சி பண்ணியிருப்பீங்க, அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியரில் போய் முடிஞ்சிருக்கும். இதனால் நஷ்டங்களை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசியில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்கள். இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு வேறு மாதிரி இருக்குது. என்னென்னா, சில நேரங்களில் அதிக ஆசைப்படக்கூடியவர்கள் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள். ரொம்ப கரெக்டாக இருப்பீங்க, ஆனால் சில நேரங்களில் நம்ம இதை பண்ணால் என்ன, இதை ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு எடுத்த விஷயங்கள் எல்லாமே தோல்வியில் போய் முடிஞ்சிருக்கும். அந்த தோல்வி தான் உங்களுக்கு ஆனால் துயரத்துக்கான காரணமாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர நிலை உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளில வருவீங்க. முதல்ல என்னென்னா அந்த மனநிலை பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். அப்போ எப்படி குறையும்? ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும். அதே போல் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. நிறைய கடகராசி என்பவர் என்ன புலம்புறாங்க அப்படின்னா, எனக்கு வேலை செய்கிற இடத்துல எனக்கு மேலே இருக்க பாஸ் வந்து எனக்கு நிறைய பிரச்சனை கொடுக்குறாரு. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஆண்களாக இருக்கீங்க, மேலே இருக்கக்கூடிய அதிகாரி பெண்களாக இருக்காங்கன்னா நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே பெண்களாக இருக்கீங்க, மேல் அதிகாரி ஆண்களாக இருக்கும்போது நிறைய பாதிப்புகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். என்னென்னா நிறைய நேரத்தில் நாலு பேர் இருக்கிறதுக்கு முன்னாடி உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. அந்த அவமானம் தாங்க முடியாமல் நம்ம ஏன் இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கணுன்ற நிலை தான் உங்களுக்குள்ளே இருக்குது. அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில் சில அவமானங்களை சில சில காலகட்டங்கள் சந்தித்தே ஆக வேண்டிய நிலை கண்டிப்பாக உண்டு. அது நீங்கள் மட்டும் அதுக்கு ஒரு விமோச்சனம் கிடையாது, கண்டிப்பாக அதில் இருக்குதா இல்லைன்னு சொல்ல. அதற்காக தேவையில்லாத தவறான முடிவுகள் எடுக்காதீங்க. அந்த தவறான முடிவுகள் தான் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுது. அதனால் தவறான முடிவுகள் எடுக்காமல் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி தனியாக யோசித்து அந்த அவமானத்தை நினச்சி எடுக்க தப்பு எடுத்த முடிவு தான் பிரச்சனையில் போய் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அதை மறந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸு, ஆஃபீஸ் மாறினா என்ன நடக்கும், மாறலைன்னா என்ன நடக்கும் அப்படின்ற யோசிச்சுட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி பிஸ்னஸில் இருக்கீங்க, இந்த பிஸ்னஸில் என்ன பிரச்சனை அப்படின்னா கடக ராசி என்பது அப்படியே கொடுத்துட்டு வந்துடுவீங்க. ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் இருக்கீங்க, பார்ட்னர் சரியில்லை, பார்ட்னர் ஏமாத்துறாரு அப்படின்னு நினைக்கும் போது என்ன பண்ணுவீங்க, எனக்கு பிஸ்னஸே வேண்டாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு வந்துடுவீங்க. அதுதான் தப்பான விஷயம். அந்த எமோஷ்னலான விஷயங்கள் என்ன பண்ணுன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய கடகராசி என்பது கொடுத்துருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு வாட்டி யோசிங்க, பார்ட்னர் ஏமாத்துறாரு, இல்லை பார்ட்னர்னால பிரச்சனைகள் வருது, இல்லை லாஸ் கம்மியாக இருக்குது, நீங்கள் பிரியணும்னு நினைக்கிறீங்க. ரொம்ப எமோஷ்னலாக யோசிக்காமல் கரெக்டாக உட்காந்து பேசி இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, நம்ம இது மாதிரி பிரிஞ்சிக்கலாம், அது மாதிரி பிரியறது நல்லது. அதனால் அந்த மாதிரி பிரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு லாஸஸ் கம்மியாகும், பிரச்சனைகள் கம்மியாகும். ஏன்னா நீங்கள் உழைப்பு போட்டு நீங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சு ஒரு கம்பெனியை டெவலப் பண்ணி கொண்டு வந்துருக்கீங்க, அதை ஒரே நிமிஷத்தில் உடச்சிட்டு வந்துடுவீங்க. அதுதான் பிரச்சனை. அந்த நிலை மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கடகராசி என்பவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு. அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும், அந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துருச்சு அதுலேருந்து எப்படி சார் வெளில வருதுன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு லாபமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இப்போ உண்டு. அப்போ அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து வெளில வர்றது அதெல்லாம் செய்யலாம். பிஸ்னஸில் இப்போ அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அஷ்டம சனி இருக்குது, அதை மறந்துடுங்க. அஷ்டம சனி காலகட்டத்தில் என்னென்னா அதிக ஆசைப்படக்கூடாது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆசைப்படாமல் லாபத்தை நோக்கி நகருங்க, கண்டிப்பாக லாபம் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதே போல் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள், வக்கர பலன்கள் என்ன பண்ண போகுதுன்னா மேஜராக வந்து உங்களுடைய தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்புகள், அதே போல் நிறைய பேருக்கு பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள், கவர்மெண்ட்டில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு அலிகேஷனில் கூட மாட்டிருப்பீங்க, அந்த அலிகேஷன்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரமாக இருக்குது. அதே போல் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் டெண்டர் எடுக்கிறீங்க, கவர்மெண்ட்டு கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல நிலை வரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலன்களாக இந்த குரு பகவானுடைய பக்கர பயிற்சி பலன்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்புல தசாபுத்தி தந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்ப கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.